அன்பும் அகிலமும் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்கள், நான் தமிழின் சிறப்பை பற்றி சில பதிவுகளை அஹ், வெளியிட்டிருக்கிறேன். அஹ், வெளிநாடு வாழும் நமது அஹ், சொந்தங்கள் அஹ், தங்களுடைய குழந்தைகளுக்கு தமிழை ஈது சுலபமாக கற்பிப்பதற்காக சில கருத்துக்களை கூறும்படி சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த பதிவுகளை இப்போ இந்த பதிவை போட்டிருக்கிறேன். இன்னும் சில பதிவுகளையும் இடுகிறேன், பாருங்கள். மிக சிறிய மாற்றம்தான் ஒரு புதிய சொல்லை உருவாக்குறது. இந்த வாய்ப்பு, இந்த ஒரு அமைப்பு எந்த மொழியிலும் கிடையாது. பாருங்கள், நதி, நிதி, வதை, விதை, தண்டு, திண்டு, கதம், கீதம், கரி, கீரி, முக்கு, மூக்கு, புட்டு, பூட்டு, வலை, விலை, அலை, ஆலை. பாருங்கள், மறுபடியும் பாருங்கள், நிறையா. எடு, ஏடு, வரம், வீரம், பசி, புசி, வடு, விடு, வீடு, தரை, திரை, பல், பில், கதை, கீதை, மதம், மீதம், பயல், புயல், தட்டம், திட்டம், பள்ளி, புள்ளி, படி, பிடி, நலம், நிலம். இன்னும் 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 நிறைய சொற்கள் இருக்கின்றன. இதை கவனித்தீர்களேயானால் மிக சிறிய மாற்றம்தான். இந்த நதி என்று எடுத்துக்கொண்டால் அந்த நாவுக்கு மேலே ஒரு கொம்பு போடுகிறோம், அதை நிதி என்று சொல்லலாம். அதே போல தான் விதை. சிலது பார்த்தீர்களானால் நீண்ட ஒரு இப்போ கதம் என்று சொன்னால் அந்த நம்ம அதாவது லாங் சவுண்டுன்னு சொல்கிறோம்ல, கீதம், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அதில் அமைந்திருக்கிறது. அதே போல் கரி என்று எடுத்துக்கொண்டாலும் கூட கீரி என்று சொல்லலாம். இந்த வரம் என்று எடுத்துக்கொண்டால் கூட வீரம் என்று சொல்லலாம். இந்த எடு என்பதை எடுத்துக்கொண்டால் கீழே மட்டும் ஒரே ஒரு கோடு, ஸ்லீப்பிங் லைன் மாதிரி ஒரே ஒரு கோடு போட்டாக்கா புதிய சொல்லானது கிடைக்கிறது. இப்படி அதே மாதிரி இந்த புட்டு, அது லாங் சவுண்ட் பூட்டு, பூ குறில், பூ நெடில், இது மாதிரி. அதே மாதிரி இந்த மூ முக்கு மூக்கு, அது மாதிரி பல் பில், ஒரு கொம்பு மாதிரி போட்டு கொண்டா கொண்டு போகலாம். இது மாதிரி தமிழ் சுலபமாக கற்கலாம். இது மாதிரி நிறைய ஒரு சொற்கள் இருக்கின்றன. நான் மீண்டும் அடுத்த பதிவில் இடுகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துகள்.